கணேசாய நமக. முருகா சரணம். திரிபலா சூரணம் பயன்கள் பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். திரிபலா பொடி மலச்சிக்கல் தீரும், குடல் புண் ஆறும், இரத்த சோகை, அதிக உடல் எடை குறையும், உடலில் அதிகப்படியாக உள்ள கொழுப்பு வெளியேறும். நன்றாக காய வைத்த நெல்லி வற்றல், கடுக்காய் தோல் மற்றும் தாண்டிக்காய் தோல் பொடிகள் சம அளவில் கலந்ததே திரிபலா சூரணம். இதை இரவில் ஒரு தேக்கரண்டி அளவு சுடுதண்ணீரில் கலந்து தினமும் சாப்பிட்டு வர குடல் புண் ஆறும், இரத்த சோகை, அதிக உடல் எடை குறையும், உடலில் அதிகப்படியாக உள்ள கொழுப்பு வெளியேறும், உடல் முதுமை மாறி இளமை பொலிவு ஏற்படும், மலச்சிக்கல் தீரும். திரிபலாவில் கிரீன் டீயை விடவும் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதாக ஆய்வு கூறுகிறது. ஆங்கில மருந்துகள் நிறைய உட்கொள்பவர்கள் இம்மருந்தினை காலை இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர ஆங்கில மருந்துகளால் உண்டாகும் பக்க விளைவுகளை குறைத்து கொள்ளலாம். திரிபலா குடல் அழற்சிக்கு கூட நல்ல மருந்து. திரிபலாவை புற காயங்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தலாம். திரிபலா கலந்து கொதிக்க வைக்கப்பட்ட நீரால் காயங்களை கழுவுவது நல்ல பயன் தரும். அதேபோல் வாய்ப்புண் வருகிற போது இதை பயன்படுத்தலாம். மேலும் சர்க்கரை நோய்க்கு இணை மருந்தாய் பயன்படுத்தலாம். தொண்டை வலி, சளி பிடிக்கிறதுக்கு ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரக்கும். அப்போவே தெரியணும் நமக்கு நாளைக்கு சளி பிடிக்க போகுதுன்னு. அந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன செய்ய வேண்டுமென்றால் கொஞ்சம் திரிபலாவை எடுத்து சுடுதண்ணீரில் போட்டு நல்லா வாய் கொப்பளிக்க சளி வராது, தொண்டைக்கும் இதமாக இருக்கும். பிள்ளை அவ்வப்போது பள்ளிக்கூடத்திலிருந்து கொண்டு வரும் மற்ற தொண்டை வலிகளுக்கும் இது நல்ல மருந்து. வாய் கொப்பளித்து துப்பத் தெரிந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். முழுங்கினாலும் பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கு வேணாம். பல்லிடுக்கு பிரச்சனை. சில நேரம் பல்லிடுக்கில் உணவு துகில் மாட்டிக்கொள்கிறது, கேரட் துண்டு. அப்போது கவனிக்காம விட்டுட்டா அடுத்த நாள் வலிக்கும். அப்போது அந்த துணுக்கை போட்டு எடுத்துட்டாலும் வலிக்கும். அந்த நேரத்தில் திரிபலாவை சுடுதண்ணீரில் போட்டு வாய் கொப்பளிச்சா அல்லது அந்த இடத்தில் வைத்து லேசாக பல் தேய்ப்பது போல் தேய்த்தால் வலி மாயமாய் போகிறது. மற்ற வகை பல் ஈறு வலிகளுக்கும் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். திரிபலா எப்படி நமக்கு உதவுகின்றது? திரிபலா என்பது அற்புதமான ஆயுர்வேத மருத்துவ தயாரிப்பாகும். ஆயுர்வேத மருத்துவர்களால் உலகம் முழுவதும் பரவலாக எந்த நோய்க்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுவது திரிபலா. சக்கர சம்கிதா என்னும் ஆயுர்வேத நூலில் முதல் அத்தியாயத்திலே திரிபலாவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது ஆச்சரியமான விஷயமாகும். நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய் ஆகிய இம்மூன்றின் கலவையானது அற்புதமான காயக்கல்பமாகி தேவர்களின் அமிர்தத்தினை போல் எந்த ஒரு வியாதியையும் தீர்க்கும் அற்புத சக்தியினை பெற்றுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி. ஆயுர்வேதத்தில் திரிபலா என்பது இளமையை பாதுகாக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நமக்கு முதுமைத்தன்மையை நீக்கி இளமைத்தன்மையை அதிகரிக்க செய்யும் என்று பொருள். இது உடல் ஆரோக்கியத்தினை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டவும் உதவுகிறது.
ஆரோக்கியமான வாழ்வில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ஒரு முக்கியமான அங்கமாகும். இது எப்போதுமே அதிகமாகவே இருக்க வேண்டும். நமது உடலில் இயற்கையாகவே அமைந்திருக்கும் தடுப்பு அரண்களை தாண்டி உடலின் உள்ளே நுழையும் கிருமிகளை எதிர்த்து போராடும் ஆன்டிபாடிஸ் எனப்படும் நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிக அளவில் உற்பத்தி செய்ய இந்த திரிபலா உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் செல்களுக்கிடையில் நடைபெறும் வளர்சிதை மாற்றத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக திரிபலா செயலாற்றுகிறது. நமக்கு முதுமையை தரும் முக்கியமான காரணியான கட்டற்ற காரணிகளை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உற்பத்தி செய்யும் வாய்ப்பை குறைக்கிறது. மேலும் செல்கள் முறையாக செயல்படுவதற்கு முக்கியமாக தேவைப்படும் மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உறுப்புகள், உட்கரு ஆகியவை சிறப்பாக செயல்படுவதையும் திரிபலா தூண்டுகிறது. செரிமானமின்மை செரிமான கோளாறுகளை திரிபலா அற்புதமாக குணப்படுத்துகிறது. அதிலும் உணவு பாதையில் மலத்தினை வெளித்தள்ளும் குடல் இயக்கத்தை சீராக செயல்பட வைக்கிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பினை கரைக்க தேவைப்படும் பைல் திரவத்தின் கல்லீரலிருந்து சுரக்கவும் உதவுகிறது. உணவு பாதையில் தேவையான கார அமில நிலையை தேவையான நிலையில் பேணுவதற்கு துணை புரிகிறது. மலச்சிக்கல் திரிபலா ஒரு சிறந்த குடல் சுத்திகரிப்பானையாக செயல்படுகிறது. மலச்சிக்கலுக்கு அதிகமாக பரிந்துரைக்கப்படும் இயற்கை மருந்து திரிபலாவாகும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்கும் நச்சு நீக்கியாகவும் இது செயலாற்றுகிறது. சிறந்த மலம் இலக்கியாகவும் பயன்படுகிறது. வயிற்று பூச்சிகளும் தொற்றுகளும் வயிற்றில் பூச்சி வளர்வதையும் தொற்றுகளை கட்டுப்படுத்தவும் சக்தி வாய்ந்ததுதான் திரிபலா. குறிப்பாக வயிற்றிலிருந்து நாடா புழுக்களையும் வளைய புழுக்களையும் வெளியே அகற்றுவதற்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் உடலில் பூச்சிகளும் நுண்கிருமிகளும் வளர்வதற்கு உதவாத நச்சு நிலையில் உடலில் பேணுவதற்கு திரிபலா உதவுகிறது. இரத்த சோகை இரத்தத்தில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க திரிபலா உதவுகிறது. இதன் மூலம் இரத்த சோகை என்னும் நோயை தீர்க்க முடியும். இரத்த சோகை என்பது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் எனப்படும் இரத்த சிகப்பு அணுக்களின் அளவு குறைந்து காணப்படும் நிலையாகும். சர்க்கரை நோய் திரிபலா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் சிறப்பு மிக்கது. நமது கணையத்தின் பான்கிரியாஸை தூண்டி இன்சுலினை சுரக்க செய்கிறது. கணையத்தில் தான் இன்சுலின்கள் சுரக்கும் லாங்கரஹான் திட்டுக்கள் எனப்படும் சுரப்பிகள் உள்ளன. மேலும் உடலில் குளுக்கோஸின் அளவை சமநிலையில் பேணுவதில் பெரும் பொறுப்பு வகிப்பது இன்சுலின் ஆகும். மேலும் திரிபலா கசப்பு சுவையுடன் இருப்பதினால் சர்க்கரை நோயினை ஒரு நிலையான ஹைப்பர்கிளிகீமா எனப்படும் அதிக சர்க்கரை நிலையில் இதனை எடுத்துக்கொள்வது சிறப்பானது. உடல் பருமன் இயல்பை விட உடல் பருமமானவர்கள் திரிபலாவை உட்கொள்வது மிகவும் பயன் தரும். இதனுடைய மருத்துவ குணத்தினால் உடலில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க முடியும். நமது உடலில் கொழுப்பு படிவதற்கு காரணமான அடிப்போஸ் செல்களை குறிவைத்து செயல்படுவதால் கொழுப்பின் அளவு குறைகிறது. இதன் மூலம் உடல் பருமன் கட்டுப்படுத்தப்படுகிறது. சர்ம பிரச்சனைகள் இது இரத்தத்தினை சுத்தம் செய்து இரத்தத்தில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்றும் தன்மை கொண்டிருப்பதால் சரும நோய்களுக்கான மருத்துவத்தில் பெரும் பங்காற்றுகிறது.
இரத்தத்தினை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டிருப்பதால் தொற்று நோய்களையும் தீர்க்கும் குணம் கொண்டுள்ளது. சுவாச கோளாறுகள். சுவாச பாதையில் உள்ள அடைப்புகளை நீக்கி சீரான சுவாசம் ஏற்பட பெரிதும் உதவுகிறது. சைனஸ் என்னும் நோயை தீர்க்கும் மருந்தாகவும் இது செயல்படுகிறது. மேலும் நமது சுவாச பாதையில் உள்ள சளியில் பாக்டீரியாக்கள் வளராமல் இது தடுக்கிறது. தலைவலி. தலைவலிக்கு நிவாரணமாகவும் திரிபலா பயன்படுகிறது. குறிப்பாக வளர்ச்சிதை மாற்றத்தினால் இடையூறுகளால் உண்டாகும் தலைவலிக்கு சிறப்பான நிவாரணத்தை அளிக்கிறது. புற்றுநோய். புதுடில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்ட சமீபத்த ஆய்வுகளின்படி திரிபலாவுக்கு புற்றுநோயை குணப்படுத்தும் திறன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் செல்களின் மைட்டேக் நிலையில் ஸ்பெண்டில் வடிவ தோற்றம் உண்டாவதை குறைக்க உதவி செய்கிறது. அதன் மூலம் புற்றுநோய் செல்களில் மெட்டாசிஸ் வளரும் அபாயத்தை குறைக்கிறது. நன்றி.